ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் விடுகதைகள் பார்ட் 11 தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு விடுகதையின் விடையை கண்டுபிடிக்க உங்களுக்கு 5 வினாடிகள் கொடுக்கப்படும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவரையும் நடுங்க வைப்பான், ஆதவனுக்கே அடங்குவான். அது என்ன? விடை பனி. இதயம் போல் துடிப்பிருக்கும், இரவும் பகலும் விழித்திருக்கும். அது என்ன? விடை கடிகாரம். வகை வகையாய் தெரியும் வண்ணப்படம், கண்மூடி காணும் காட்சிப்படம். அது என்ன? விடை கனவு. மென்மையான உடம்புக்காரன், பாரம் சுமக்கும் கெட்டிக்காரன். அது என்ன? விடை நத்தை. மூன்று கால் குள்ள அக்கா பாரம் தாங்கி நெருப்பை சுமந்து சோறு சமைப்பாள். அவள் யார்? விடை அடுப்பு. பட்டனை தட்டினால் சட்டென விரியும். அது என்ன? விடை குடை. இந்த விடுகதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.